வணக்கம். வாரம் ராசி பலன் விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு அதிபதி உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தில் நீச்ச அமைப்பை பெற்றிருந்தார். உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் உள்ளுணர்வு இது எல்லாமே சரியில்லாத ஒரு அமைப்பில் இருந்தது. அவர் நட்பு நிலைக்கு 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சடைகிறார். அதனால் தொழில் அமைப்புகள் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுடைய மன ரீதியில் இருந்த கஷ்டங்கள் விலகும். தாய் வழி உறவுகள் மூலயமாக நன்மைகள் ஏற்படும். தகப்பன் மூலயமாக இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இப்போது விலகும். அதே போல் உங்களுடைய குடும்பம் ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அதனால் குடும்ப ரீதியில் நன்மைகள் ஏற்படும். வருமான ரீதியில் நன்மைகள் உண்டாகும். எடுக்கக்கூடிய காரியங்கள் சிறப்பாக இருக்கும். சகோதர வகையில் நல்ல ஒரு அபிப்பிராயம் உண்டாகக்கூடிய அமைப்பு. அதே போல் உங்களுடைய 12ஆம் இடத்தை 2 சுபகிரகங்கள் பார்வை செய்கின்றன. சுக்கிரன் உங்களுடைய 6ஆம் இடத்திலிருந்து பார்வை செய்கிறாரு. உங்களுடைய 8ஆம் இடத்துலேருந்து குரு பார்வை செய்கிறாரு, 5ஆம் பார்வையாக. அதனால் வெளிதூர விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும். வெளிநாடு வெளிமாநிலம் செல்ல வேண்டி விருப்பம் உள்ளவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. சுப செலவுகள் இப்போது உண்டாகும். அதே போல் புதன் இங்கே 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி 8ஆம் பாவாதிபதி குருவுடன் இணைந்து பலமாக அமர்றாரு. உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் கூட 8ஆம் பாவாதிபதி பலமாக இருக்கிறதுனால இப்போது வெளியூர், வெளிநாடு, வெளிப்பயணம் இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டுக்காக நீண்ட நாளாக முயற்சிக்கிறவர்களுக்கு அது சாதகமான அமைப்பு இப்போது உண்டு. இதே போல் 4ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறாரு. இப்போ தான் அர்த்தாஷ்டம சனியிலிருந்து வெளியில் வந்திருக்கீங்க. வண்டி, வாகனம், வீடு இது போன்ற அமைப்புகளில் கஷ்டங்களை, கடன்களை எதிர்நோக்கினவங்களுக்கு அந்த அமைப்பு விலகி இப்போ ராகு வந்திருக்கிறாரு. பெரிய அளவில் வீடு கட்டுவீங்க. வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகளை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. குருவும் ராகுவை பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. 10ஆம் இடத்துல கேது செவ்வாய் இணைவு. தொழில் அமைப்பில் இப்போ எடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு உண்டு. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.